சோ ஆகஸ்ட் மாதம் நாள் இன்னைக்கு நாம வந்திருக்கோம்னு அப்படின்னா குற்றாலம் மெயின் பால்ஸ்க்கு தான் மக்களே இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி டே பை டே மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு இந்த டைம்ல வாட்டர் ப்ளோவும் நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஸோ தொடர்ந்து இது போல அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கிளைமேட் வெயில் தான் அண்ட் மக்களும் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம நீங்களும் குற்றலாம் விசிட் பண்ணி பாருங்க உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் மெயின் ஃபால்ஸ் முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்போ நம்ம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஃபர்ஸ்டான ஞாபகத்துக்கு வர நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைம்ல ஃபால்ஸை பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு மக்கள் கூட்டம் குறைஞ்சிருச்சு முன்ன மாதிரி இல்லை இன்னைக்கு கிளைமேட் வேல் தான் வாட்டர் ஃபுளோவும் இப்போ நல்லா இருக்கு மக்களே நீங்கள் குற்றாலத்தில் இருக்கிற ஃபால்ஸை விசிட் பண்ணியிருக்கீங்களா ஒருவேளை விசிட் பண்ணலை அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுத்து இங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் வீடியோ எங்கள் சேனலில் வர்றதுக்கு ஒரு சான்ஸ்னா மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்ப நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா குற்றாலம் புளி அருவிக்குதான் மக்களே ஃப்ரைடே மார்னிங் இன்றைய டைகர் ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி உங்க ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்றீங்க அப்படின்னா குழந்தைங்களோட குளிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லலாம் வாட்டர் ஃப்ளோ மீடியம் லெவல்ல இருக்கு மக்களே மக்கள் கூட்டம் குறஞ்சிருக்கு ஸோ ரஷ்லாம் எதுவும் இல்லை வழக்கம் போல எல்லாரும் ஹாப்பியா ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த சீசனுக்கு நீங்க எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு போங்க டோன்ட் மிஸ்ட் த சீசன் வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸை பார்க்க போகலாம் இப்போ நாம குற்றாலம் பழையருவியில தான் இருக்கிறோம் இன்றையது இதுல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி மக்கள் கூட்டத்தால ஃபால்ஸே இருக்கு ஸோ ஓல் ஃபால்ஸ் ரெஷா தான் இருக்கு நீங்க எப்போ குற்றாலம் வர போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க கிளைமேட் வெயில் தான் வாட்டர் ஃபுளோ கண்டிஷன் வேற லெவல்ல இருக்கு மக்களே ஸோ குற்றலம் வரலான்னு யோசிக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க விஷ் யூ ஆல் சேஃப் அண்ட் எக்ஸைட்டிங் ஜேர்னி உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லா என்ஜாய் பண்ண உங்க ரூம்ஸை குற்றலம் ரூம்ஸ் காம்ல புக் பண்ணுங்க உங்க ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும் டைரக்ட் கால் பண்றதுக்கு செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ ஆர் செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ நம்பரை யூஸ் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருங்க நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன் தாத்தா பை பாய்